வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுமார் 22,000 EPFO உறுப்பினர்கள் அதிக ஓய்வூதியத்தை பெற்றனர். 1.65 லட்சம் பேர் கூடுதல் தொகையை பங்களிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓய்வூதிய நிதி அமைப்பான EPFO 21,885 ஓய்வூதிய கட்டண உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. மேலும் 1.65 லட்சம் தகுதியுள்ள உறுப்பினர்கள் அதிக ஓய்வூதியத்திற்காக கூடுதல் தொகையை டெபாசிட் செய்யுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளதாக திங்களன்று நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு நடத்தும் ஊழியர் ஓய்வூதிய திட்டம் 1995இன் கீழ் அதிக பங்களிப்பு செய்து அதிக ஓய்வூதியம் பெறுவதற்காக உறுப்பினர்கள் ஓய்வூதியதாரர்கள் மொத்தம் 17,48,768 விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளதாக தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணையமைச்சர் ஷோபா கரந்தலாஜ் மக்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதில் தெரிவித்துள்ளார். இந்த 17.48 லட்சம் விண்ணப்பங்களில் ஜனவரி 28, 2025 நிலவரப்படி 1,65,621 வழக்குகளில் அதிக ஓய்வூதிய தகுதிக்கான நிலுவைத் தொகையை டெபாசிட் செய்ய உறுப்பினர்களுக்கு அறிவிப்பு போன்ற கோரிக்கை அறிவிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 21,885 ஓய்வூதிய கொடுப்பனவு ஆணைகள் PPO வழங்கப்பட்டுள்ளன என்று அமைச்சர் சபைக்கு தெரிவித்தார். நிலுவையில் உள்ள வழக்குகளை தீர்ப்பது உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும், செயல்முறையை விரிவுபடுத்துவதற்காக வழக்குகளை தீர்ப்பதற்காக கள அலுவலகங்களுக்கு விளக்கங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நவம்பர் 4, 2022 அன்று உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அதிக ஊதிய ஓய்வூதிய வழக்குகள் பரிசீலிக்கப்படுகின்றன. சரிபார்ப்பு கூட்டு விருப்பத்திற்கான ஆன்லைன் விண்ணப்பங்களை தாக்கல் செய்வதற்காக EPFO ஒரு செயல்பாட்டை உருவாக்கியது. மேலும் அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் பெறுவதற்கான விண்ணப்பங்களை ஜனவரி 31, 2025க்குள் அனுப்ப அனைத்து முதலாளிகளுக்கும் கடைசி வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.